ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருது புரட்டாசி மாதம் 20ஆம் நாள், இந்து வாசரம் திங்கட்கிழமை, சாந்திரமான ஆஸ்வீஜ மாத சுத்த சதுர்த்தசி, சுக்லபக்ஷ சதுர்த்தசி திதி காலை 11:40 வரை, அதன்பின் பௌர்ணமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை 6:05 வரை, அதன் பின் உத்திரட்டாதி நட்சத்திரம் செவ்வாய் அதிகாலை 4:55 வரை. விருத்தி நாம யோகம், வணிஜா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி பௌர்ணமி. இன்று காலை 6:05 வரை யோகம் சரியில்லை, அதன் பின் சித்த யோகம். இன்று பௌர்ணமி விரதம். இன்றைய ராகு கால நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு அக்டோபர் 8 அதிகாலை 3:40 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.